இந்த உலகம் ஓடிக்கிட்டே இருக்கு, நாமும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒரு நிமிஷம் நின்னு இயற்கைய பார்த்தா மனசு தானாக அமைதியா மாறும். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம மணப்பாறை பக்கத்துல வையம்பட்டியில இருக்கிற ponnaniyaru dam எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த ponnaniyaru பெருசா சத்தம் போடல, யாரிடமும் போட்டி போடல, அமைதியா ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா எத்தனை உயிர்களுக்கு வாழ்க்கை கொடுக்குது பாருங்க. ஆறு நமக்கு ஒரு பாடம் சொல்லுது. அவசரம் வேண்டாம், நின்றுடாதே, உன் வழியில நீ ஓடு. ponnaniyaru ஒரு சுற்றுலா இடம் மட்டும் இல்ல, அது மனசுக்கான ஓய்வு, உள்ளத்துக்கான அமைதி, வாழ்க்கைக்கான ஒரு நினைவூட்டல்.
மனசு குழம்பினா, மனசு கனத்தா இருந்தா ஒரு இடம் தேடுங்க. அந்த இடம் இயற்கையா இருந்தா மருந்தே தேவையில்லை.
இந்த ஆறுகளையும் மலைகளையும் சுற்றி பார்க்க குடும்பம் குடும்பமாக வந்து சந்தோஷமாக செல்கின்றனர்.
எத்தனை வருடம், எத்தனை காலம், எவ்வளவு காற்று, எவ்வளவு மழை, எல்லாத்தையும் பார்த்துட்டும் இன்னும் நிக்குது.
இந்த குழந்தைகளை பாருங்க, எந்த கவலை, எந்த பயம், எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம இந்த நிமிஷத்தை முழுசா வாழ்றாங்க. அதுதான் உண்மையான வாழ்க்கை.
மலைகள் யாரையும் அவசரப்படுத்தல, ஆனா யாராலையும் அசைக்க முடியல. நமக்கும் அதுதான் தேவை. வேகமில்ல, அவசரமில்ல, உறுதியா நிக்கிற மனசு. உலகம் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா மலைகள் தன்னைய மாற்றிக்கொள்ளல. அதனாலதான் இந்த இடத்துல நின்னா மனசு சற்று நிதானமா மாறுது.
நம்ம வாழ்க்கையில எல்லாத்துக்கும் உடனடி பதில் வேணும்னு நினைக்கிறோம். ஆனா மலைகள் ஒரு பதிலும் உடனே தரல. நேரம் எடுத்துதான் தன்னை உருவாக்கிக்கிட்டது. அதனாலதான் பலமா இருக்கணும்னா கத்த வேண்டாம், காட்ட வேண்டாம், அமைதியா நின்னாலே போதும்.
இந்த இடத்துக்கு வந்ததும் மனசுக்குள்ள இருந்த பாரமெல்லாம் இந்த நீரின் ஓசையிலே மெதுவா கரைந்து போயிடுச்சு. மலைகள் எதையும் சொல்லாம நம்ம வாழ்க்கைய கேட்டுக்கிட்டு அமைதியா நின்னுக்கிட்டு இருக்கிற மாதிரி தோணுது. அந்த மலைகளுக்கு நடுவே ponnaniyaru அவசரமே இல்லாம நம்ம மனசுக்கு ஓய்வு கொடுக்கற மாதிரி மெதுவா ஓடிக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையிலும் சில நேரம் நமக்கு வேணும்னது பதில் இல்ல, அமைதிதான். ponnaniyaru dam தண்ணீரை மட்டும் சேமிக்கல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கவலைகளையும் அமைதியா தாங்கிக் கொள்ளுது.
இதில் முக்கியமான விஷயம் என்றால், இந்த ponnaniyaru டேமை சரியாக பராமரிக்க மறந்துவிட்டார்கள். இது ஒன்றுதான் மனதுக்கு கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இயற்கை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மனசுக்கு அமைதி தரும் இன்னும் வீடியோக்களுக்கு நம்ம diary max tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.